நோ, 20ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆக போகிறேன்னு சொன்னா.
இந்த மாதம் இல்லை சொக்கு, அடுத்த மாதம் 20ஆம் தேதி.
ரிட்டையர்ட் என்ன பண்ண போறா?
அதான் என்ன பண்ணுறதுனே புரியல.
வேணா என் கூட சேர்ந்து ஏதாவது வேலை போட்டு தரேன்.
ஏப்பா மறுபடியும் இங்கேயே வரத்துக்கா? சார் மனு கொடுக்க எந்த பக்கம் போகணும் சார்? நேராக போய் லெஃப்ட் போங்கண்ணே. சரி சார்.
ஓகே அம்மாடா.
ஓ
எப்படிடா இருக்க? உள்ள உன்னை பத்தி தான்டா ஒரே பேச்சு. எப்படி போகுது?
சூப்பரா போதுமா?
கேப் விட்டுடாதடா, மறந்துடுவானுங்க. எப்பவுமே ஒரே இடத்துல இருந்துடாதடா. எங்க இருக்கிறோம் எங்க படுக்கிறோம் எவனுக்குமே தெரியக்கூடாது. கொசு அடிச்சாலும் செத்து போத்தான் செக் பண்ணிக்கோ, இல்ல பின்னால தொல்லை குத்துறோம்.
அதான் இறங்கிட்டல பாரு, இனிமேல் டோட்டல் சிட்டியே நம்மளுதான்.
அப்பப்ப உன்னை பார்த்தா உன் மேல இருக்க பயம் போயிடும். நீ வெளியே வந்தாலும் சீனா தாண்டா இருக்கணும். எது நடந்தாலும் கவலைப்படாதடா, அம்மா இருக்கேன்னா.
2-3 நாள் எடுத்துறேன்னா.
சரிடா.
ஏ பச்சை, அந்த வக்கீல் கிட்ட சொல்லி அம்மாவை ஜாமீன் எடுக்க சொல்கிறேன்.
உன்னை பார்க்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருந்தேன். என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் தான் வரும்னு சொன்னாங்க.
என்ன மேட்ரு?
வேலைதான்பா.
ஆள் வேணும் யார் சொன்னா?
வளரும் போது ஆள் வேணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதாப்பா?
எல்லாம் சட்டையாக வருங்கடா. ஏ நீ அவங்க வேணாம், உடம்புல முன்னாடி வெட்டிடுறேன் தவிர மற்ற வேலாம் போகலாம்.
எவ்வளோ சீனில் வந்துருக்குறோம், ஆனால் ஒரு வெட்டு கூட இல்லைப்பா.
ஏய், வெட்டில தாண்டா நம்ம பலமும் தெரியும் தெம்பும் தெரியும். கல்வெட்டில் இது மட்டும் வரலாறு கிடையாது, நம்ம மேலே ஒவ்வொரு வெட்டும் தாண்டா வரலாறு. என்ன பச்சா 2 ஆட்டோ போடுறா.
வெங்கையா ஏட்டையா வந்துக்கிறார் பார்.
சார் வணக்கம் சார்.
வாண்ணா, என்னண்ணா என்ன விஷயம்?
டிபார்ட்மெண்ட்டில் சோக்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பெரிய ஆஃபீஸருங்கெல்லாம் அவன் மேலே ரொம்ப கோபத்தில் இருக்கிறாங்க. ஏதாவது தப்பு ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்கள் சார். அவங்க அப்பாவை என்கவுண்டரில் போட்ட மாதிரி இவனையும் போட்டுருவாங்க போல இருக்கு சார்.
மாமே, என்ன மாமே மெஸ்ஸில் ஆகிட்ட போல இருக்குதே.
டேய் மச்சான் நீ தானடா சோக்கே? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன். ஆ
இல்லை மச்சான், நம்ம எத்தனையோ முறை எங்கெங்கேயோ கையை வச்சுக்கிறோம், அதில் எதுனா ஒன்றா இருக்குமோன்னு நினச்சேன் மச்சான்.
அதெல்லாம் ஆகுமா? சரி, எப்படி மாமா இருக்கா?
இருக்க மச்சான், எங்கேயோ போயிட்ட போல இருக்குதே.
இங்கே தான் இருக்கேன். ஆ தா வச்சுக்கோ.
டேய் டேய் டேய், வீட்டில் ஒலை வச்சாலே வயிற்றுற வாயிர அடிச்சுக்கிற ஊர்றா மச்சான், பார்த்துருந்துக்கடா.
நான் குத்தா வாங்கிக்கணும் நீ. நான் நீ சும்மா சரி இரு, போயிட்டு வந்துடுறேண்ணா. ஆ அதெல்லாம் பார்த்துலாம் விடு, நான் பார்த்துறேண்ணா. இரு வந்துடுறேண்ணா. ஏய் வண்டி அடிங்கடா.
பட்டா மாமா.
மாமே, எதுனா இருந்தா ஃபஸ்ட்டு ஃபோன் அடினா.
ஆ
ஆ.
ஆ.